Hi friends, welcome to next day 360. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம 30 மிளகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து 2 மில்லியன்ஸுக்கு மேலே வந்து மக்களுக்கு வந்து ரீச் ஆயிருக்கு, நல்லா வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அந்த வீடியோவோட கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும். ஸோ அந்த வீடியோ பார்த்த ஒரு வியூவர் வந்து நிரோஜா கைலாஸ் அப்படின்றவங்க ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, மூக்கு தண்டு அவங்களுக்கு ஒரு சைடாக வந்து வளைஞ்சிருக்கு. அந்த மூக்கு தண்டு வளைஞ்ச ஒன் சைடு வந்து எனக்கு தலைவலி இருக்கு, அதே மாதிரி கண்ணும் வந்து வலிக்குது, புருவத்துக்கு மேலேயும் வலி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய சைனஸ் பாதிச்ச நபரை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர்ஸ் வந்து மூக்கு தண்டு வளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றத ஒரு நார்மலான ஒரு விஷயமா நீங்க பார்ப்பீங்க. நிறைய பேர்த்துக்கு இது வந்து நடந்திருக்கு. அப்போ இந்த மூக்கு தண்டு வளைஞ்சிருச்சுன்னா ஒன்று ஆப்ரேஷன் பண்ண சொல்லுவாங்க, இல்லைன்னா அந்த தொந்தரவு நாள் பட இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு தடவை சளி பிடிச்சிச்சுனாலே போகாது உடம்ப விட்டு, தொடர்ந்து அந்த சளி வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒரு தடவை குறைஞ்சிச்சுனாலும் திரும்ப சளி பிடிச்சிச்சுன்னா இதே பாதிப்பு தான் வந்து இருக்கும். ஸோ அப்போ இந்த சைனஸ் பிரச்சனை அப்படின்றது வந்து மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. நம்ம முகத்துல 4 ஜோடி காற்று அறைகள் இருக்கு. ஃப்ரண்டல் சைனஸ் அப்படின்னு சொல்லுவோம். மூக்குக்கு பேக் சைட்ல எத்மாய்டு அண்ட் ஃபீனாய்டு சைனஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்த வந்து மேக்ஸிலரி சைனஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடங்கள்ல நீர் தேங்கி அங்க கிருமிகள் வளர்ந்து திரும்ப திரும்ப அந்த நீர் தேக்கத்தை உண்டு பண்ணிட்டே இருக்கிறது தான் நமக்கு இத்தகைய பிரச்சனையை தருது. தலைவலியாவோ மூக்கொழுகுதலாவோ மூக்கு அடைப்போ காரணமா இருக்கு. ஸோ அப்போ இந்த பகுதியில் இருக்க இந்த நீரை வந்து வெளியேற்றுறதுக்கு விரல் வைத்தியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. டாக்டர் மேண்டல் அப்படின்றவர் சொல்லி கொடுத்துருக்க இந்த விரல் வைத்தியம் நிறைய சைனஸ் பாதித்தவர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா அமைஞ்சிருக்கு. அந்த வீடியோவுமே 3 நிமிடத்தில் சைனஸ் பிரச்சனையை தீர்ப்பது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்ல ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவுமே வந்து 2 லட்சத்துக்கு மேல வந்து மக்கள் வந்து பார்த்து பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த விரல் வைத்தியம் மூலமா நம்ம ஒரு 6 மெத்தட்ல இந்த இடங்களை வந்து மசாஜ் பண்ணுவோம். இந்த ஃபேஸே வந்து ஃபுல்லா மசாஜ் பண்ணுவோம். ரொம்ப லைட்டா வீட்டுல இருந்தபடியே எப்ப வேணாலும் இந்த மசாஜ் வந்து நீங்க பண்ணலாம். அந்த வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுக்குறேன். செலக்ட் பண்ணி நீங்க அதை வந்து பண்ணுங்க. வெறும் 3 நிமிஷம் தான். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போதே உங்களுக்கு ரிசல்ட் வந்து பக்காவா இருக்கும். சளி பிரச்சனாலேயோ தலைவலினாலேயோ நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோவோட டாப்லையும் இதை நான் வைக்கிறேன், வீடியோவோட எண்ட்லையும் அந்த வீடியோவோட லிங்க் நான் கொடுக்குறேன். நீங்க செலக்ட் பண்ணி கட்டாயம் அந்த வீடியோவை பாருங்க. இந்த சைனஸ் மசாஜ் மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து சிறந்ததா அமையும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணிட்டு எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமாக எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்றத வந்து என்னோட வந்து ஷேர் பண்ணுங்க. அது போக உங்களுக்கு எதுவும் மருத்துவ குறிப்புகள் தெரிஞ்சுனாலும் இல்லை வேற மெத்தட்ஸ் எதுவும் தெரிஞ்சுனாலும் nextday360@gmail.com அப்படின்ற என்னோட மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் அனுப்பலாம். அதை நான் வீடியோவாக பதிவிடுவேன். அனைவரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம சேனலோட முக்கிய நோக்கமாகும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்குள்ள இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, நம்ம வீடியோஸை பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கூடிய பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு உடல்நல தகவலுடன் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.